ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம நம சிவாய ஓம். இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூழ மாண்புழு, எடுத்த பாதனில் மொழி எந்திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நன்றி.
மழலை மோனிகாவிற்கு அருமையாக பாடி நம்மளெல்லாம் மகிழ்வித்த மோனிகா அவர்களுக்கு இப்பொழுது சிறப்பு செய்யப்படுகிறது.
அப்படியே சோமனா சோமநாதர் போய்ட்டு முடியா? அப்படியே சோமநாதர் போய்ட்டு வந்துடுவோமா? ஆ செல்வம், அப்படியே வா, சோமநாதர் போய்ட்டு
சாமி சாமி முழுக்க பார்த்து வர்றதா?
ஆ போட்டுருவோம். ஓகேவா? ஆ எல்லாம் பார்த்துட்டு நேராக நம்ம திருமறை காலில் போய் உட்காந்துருவோம். சோமநாதர்
இந்த குழந்தை மிகவும் அழகாக பாடியது. அதற்கு நானும் எவ்வளோ வாசிச்சிருக்கேன். அது குழந்தைக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள்.
போமா?
மேலும் மேலும் பாடி பாடி முன்னுக்கு வர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
எதுவும் இல்லை.
நான் இசை தான் சொல்லி
பார்ப்போம்.
வந்துடுறேன். அடுத்தது ஹலோ, அடுத்தது கோபாலகிருஷ்ண பாரதியார் அவர்கள் இயற்றிய ஒரு பாடல். சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானகுமா,
ம் ஆ
சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா,
அது அக்கு பஞ்சர். சிவாய ஓம் நம சிவாய எங்கு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய எங்கு ஓம் நம சிவாய.
சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா.
என்னடா? ஆ ம்
லட்சம் போடுறான்னா அவன்
ம்
அதை
ம் ம்
நான் பண்ண முடியாது, அது இதுன்னு போட்டுட்டு இருந்தான்.
ம்
அதை நிதானம் வந்து நான் மெசேஜ் போட்டு நிறுத்திக்கிட்டான்.
ஆ
லீகலாக போகணும், லீகலாக போகணும், லாயர் மூலியமாக நான் டீல் பண்ணிக்கிறேன், லாயர் மூலியமாக டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ ஆ
சரி, நிறுத்தி ஒன்று அது ரொம்ப இப்போ இப்போ பேசிட்டு இருக்கான். மெசேஜ் தான் வா இதில் எஸ்எம்எஸ்ல தான் இப்போ.
நீ சொல்லிவிடு தம்பி, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, உன்னை தான் தூக்க போகிறோன்னு சொல்லிவிடு.
அதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த புதன்கிழமை சொல்லியிருக்கேன், பார்ப்போம் நான் போடுறான். ஏய் அவன் சொல்கிறது கரெக்டு மாப்பிள்ள.
ஆ பரவாயில்ல, லைக் பண்ணுறேன்.
ஐயோ
ஆ சொல்லு சொல்லு என்ன?
ஆ அப்படியே வாங்க, சரியா வாங்க. எல்லாம் ஏறுங்க ஏறுங்க, ஏற்ற வரலாம் வாங்க,
இல்லை, அங்கேருந்து இறங்கி வருவோம்ல சார்.
சிவாய நமக, சிவாய நமக, சிவாய
வரலாம் வாங்க, வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
சிவாய சிவாய சிவாய.
இந்த பக்கம் பார்த்துங்க, பதினஞ்சு நேரம் வரும்.
நிறுத்திங்க பைக் வாங்க. ஆ அடி அடிங்க அந்த
சரட்டுன்னு வந்து போகிறோம்.
வாங்க, இந்த பக்கம் பைக் வரும்.
லெஃப்ட் சைடில் விட்டாங்க.
நீங்கள் வாங்க, நேராக வாங்க. ஆ வாங்க, அப்படியே நேரம் தான் வாங்க.
நேராக உள்ள விடுவோம்.
என்ன வாங்க, வரலாம் வாங்க.
நான் வண்டி எடுக்கிறேன்.
ஆ ஐ அப்படி போதும் போதும்.
இந்த பக்கம் பைக் இருக்கு.
இந்த பக்கம் வண்டி வாங்க, நிப்பாட்டு.
வேண்டாம், போங்க.
போதும் போதும் போதும்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
இல்லை இல்லை, அது அந்த பக்கம் இடம் இருக்கு.
எல்லாம் நைட்டு ஃபுல்லாக தூங்குறது ஆள் வருது எல்லாம்.
ஆமா.
ஆ
சிவன்
கல்யாண சார் எல்லாம் போடுங்க ரைட்டில்.
வள்ளிய சாலை.
ம்.
ம்
தோட்டம் போயிட்டு வா.
ஆ ஆ
யாரு யார் மாவட்டம்?
ஆ.
யார் மாவட்டம்?
கல்யாண சார் போய் விட பார்த்துங்க.
ம்.
இண்டிகேட்டர் போட்டுங்க.
எங்க மாட்டோம். எங்க போனாலும் போடுறதா நம்மளுக்கு.
ஓம் நம சிவாய.
போட்டா. ஆ ஆ.
ஃப்ரெண்ட்ல பார்த்தேன், ஃப்ரெண்டு கொண்டு வந்து.
ஆ, அது ஒண்ணும் இல்லை, ரெண்டு இல்லை.
பார்த்து பொறுமையாக போகணும்.
இது ரொம்ப டேஞ்சரான இடம் சார்.
ம்
பொசுக்குன்னு திரும்பிடும்.
சார் என்ன ஓடுது லைவா?
ஆமாம்,
ஹீரோ.
பார்த்து லைவு.
ரோட்டை காமிங்க தான் தெரியும்.
நான் ஒரே ஒருத்தன் தான் லைனில் இருக்கான். ஏன்னா தூங்கிட்டான் பாருங்க. சிவராத்திரிக்கும் தூங்குறாங்களே அவங்க.
ஆடல் பாடல் போட்டா ஒரே கூட்டம் நல்லா இருக்கும்.
ஆமாம்,
அவரு விடிய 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 அதானே விடிய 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 விடிய
அதனால நம்ம இங்கேயே நிற்க வேண்டியதுதான்.
ஆமா.
சிவராத்திரி எல்லாருமே சிவராத்திரி தான் இருப்பாங்க.
கூட்டம் தாக்காது. வைக்கிற ஒரு ஆர்கெஸ்ட்ரா
ஆர்கெஸ்ட்ரா அது மாதிரி வச்சா ஓகே.
ம்.
ஓகே தானே இருக்கும்.
இப்பதான் வருது.
நல்லபடி பண்ண பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு.